அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த b&t media சேனலை லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ரப்பி ஜித்னி இல்மா. அளவற்ற அருளாளனும் மிக்க அருளாளனும் அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். குழந்தைகளை நேசித்த பெருமானார் அந்த தலைப்பில் தான் உங்கள் முன் சிறிது நேரம் பேச வந்துள்ளேன். குழந்தைகளை உங்களுக்கு வளர்க்க தெரியுமா? குழந்தைகளை உங்களுக்கு நேசிக்க தெரியுமா? குழந்தைகளை வளர்க்க தெரியாதவங்க யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், புத்தகம் கூட பார்த்து தெரிஞ்சு வளர்ந்துக்கலாம். எப்படி நேசிக்கணுன்ட்டு யாருமே சொல்லி தந்திருக்க மாட்டாங்க. நம் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் சொல்லி தந்திருக்காங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கான், உங்களோட தூதரிடத்தில் ஓரழகிய முன்மாதிரின்னு சொல்லியிருக்கான். குழந்தைகளை நேசிக்கணும், குழந்தைகளை கண்டிப்பாக நேசிக்கணும். குழந்தைகளை நேசிக்காதவர்கள் அல்லாஹ்வின் நேசிப்பு உங்களுக்கு கிடைக்காது. குழந்தைகளை நேசிப்பவர் அல்லாஹ்வின் நேசிப்பு கிடைக்கும். குழந்தைகளை எங்க பார்த்தாலும் சலாம் கூறுவாங்க, முத்தமிடுவாங்க, தலைய தடவி விடுவாங்க, தோள் மேலே தூக்கி வைப்பாங்க, தோள் மேலே தூக்கி வச்சுட்டே தொழுவாங்க. போருக்கெல்லாம் போயிட்டு வரும்போது அவங்களுக்கு பரிசு வாங்கி கொண்டு கொடுத்துட்டு ஒட்டகம் மேலே ஏற்றி சவாரி செய்வாங்க. நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் எங்கேயாச்சும் போயிட்டு வந்தால் பைக்கில் ரவுண்டு கூட்டு போவீங்களா? அதே மாதிரி அவங்க அந்த காலகட்டத்தில் ஒட்டகம் மேலே போவாங்க. குழந்தைகளை அவ்வாறு நேசிப்பாங்க. அவங்க பேர குழந்தைகளை அவ்வாறு நேசிப்பாங்க. குழந்தைகளுக்கு முத்தமிடுறது அல்லாஹ்வின் அருளாகும். ஒரு நாள் ஓடி போய் பிற குழந்தைகளை கொஞ்சுறாங்க. அப்ப அங்கிருந்து பார்த்த சஹாபி, யார் சுரல்லாவே, எனக்கு 10 குழந்தைங்க இருக்காங்க, நான் ஒரு குழந்தைகளுக்கான நான் முத்தமிட்டதே இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க, நீங்க தவறு செய்து விட்டீர்கள், அல்லாஹ் உங்க மனசில் இருந்து அன்பை எடுத்து விட்டான், அதுக்கு நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ஓடி போய் குழந்தைகளை கொஞ்சி போயிட்டாங்க. நீங்களும் உங்க குழந்தைகளை கொஞ்சுங்க, கண்டிப்பாக நீங்களும் உங்க குழந்தைகளை கொஞ்சுங்க. அவங்களோட மகள் பாத்திமா அவங்க வந்து எனக்கு கையெல்லாம் வலிக்குது, காலெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொன்னபோது நம்ம தான் நம்ம பிள்ளைங்க பாவம் அடியால் போட்டு கொடுத்துருவோம். ஆனா நம் தலைவர் அப்படி செய்யலை. நான் ஒரு திக்ரு சொல்லி தரேன், அதை நீ சொல்லு, உனக்கு எல்லா வலியும் போகும்.
குழந்தைகளுக்கு உற்சாகமூட்டும் வார்த்தையை சொல்லுவாங்க. அது என்னன்னு தெரியுமா? அல்லாஹ்வின் வாள், அல்லாஹ்வின் வாள், சொர்க்கத்தின் தலைவர்கள், தாவூதின் புல்லாங்குழல் அப்படின்னு சொல்லி உற்சாகப்படுத்துவாங்க அந்த பிள்ளைங்களுக்கு. அவங்க போருக்கு கிடைக்கிற பரிசு ஃபுல்லா முதல்ல அந்த குழந்தைகளுக்கு தான் கொண்டு கொடுப்பாங்க. நீங்களும் உங்க குழந்தைகளை கண்டிப்பா நேசிங்க. நீங்க உங்க வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு குழந்தைங்க கூட கொஞ்ச நேரம் பேசுவீங்களா? இல்ல. ஆனா நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு உட்காந்துட்டு போவாங்க குழந்தைங்க கூட. நீங்களும் உங்க குழந்தைகளை கண்டிப்பாக நேசிங்க. இப்போ நீங்களும் நீங்க நேசிச்சாதான் உங்க கூடயே அந்த பிள்ளைங்க வரும், தப்பான வழியிலே போவாது. நம்ம தப்பான வழியில போனா கூட நம்ம அம்மா நம்ம மேல அன்பே வச்சிருக்காங்களே, நம்ம போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம சொல் பேச்சையே கேட்கும். நீங்களும் உங்க குழந்தைகளை கண்டிப்பா நேசிங்க.
நேசிக்காத நேசிக்கப்பட
நேசிப்பவர், நீங்க நேசிக்கப்பட மாட்டீர்கள்.
நீங்கள் நேசிப்பதால்.
நீங்க நேசிப்பவர் அல்லாஹ்வின் நேசிப்பு உங்களுக்கு கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி தந்த வழிமுறையை கண்டிப்பா நீங்க பின்பற்றுங்க. அப்பதான் நீங்களும் உங்க நேசிப்பீங்க. அல்லாஹ்வின் நேசிப்பு உங்களுக்கும் கிடைக்கும். நான் இதோடு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவ்வானா. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.